செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் நம்ம 10 வினாக்கள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். 10th ஸ்டாண்டர்டுக்கு ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு அதிகமாக மார்க்கை ஈஸியாக வாங்கி கொடுக்கக்கூடியது. மனிதன் வாழ்வதற்கு உரிமைகள் என்பது மிக அவசியம். அதுபோலவே ஒவ்வொரு மனிதனுக்கும் கடமைகளும் உண்டு. உரிமையும் கடமையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவை என்று மு. வரதராசனார் குறிப்பிடுகிறார். உரிமை இல்லாத வாழ்வு உயிரற்ற வாழ்வு. அந்த அளவு நாம் உரிமை பெற்று வாழ வேண்டுமானால் அதற்காக இந்த உலகத்திற்கு செலுத்த வேண்டிய வரி ஒன்று உண்டு, அதுதான் கடமை. நமக்கு உரிமை வேணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கடமையை செய்யணும். கடமையை செய்ய தவறுபவர்களுக்கு உரிமை கிடையாது. உரிமையை மட்டும் மிகுதியாக விரும்பி கடமையை புறக்கணித்தால் குழப்பம்தான் மிஞ்சும். உள்ள உரிமையும் நிலைக்காது. இன்று உலகத்தில் பல பகுதிகளின் சீர்கேடுகளுக்கும் குழப்பங்களுக்கும் இந்த தவறுதான் காரணம். கடமையில் கருத்து செலுத்துவது குறைகிறது. அலுவலகம், தொழிற்சாலை முதலியவை மட்டுமல்ல, குடும்பமும் அப்படித்தான். உரிமைக்கும் கடமைக்கும் இடையேயான ஏற்றத்தாழ்வை நீக்குவதற்காக இயற்கை அமைத்த ஓர் அருமையான பாதுகாப்பே அன்பு எனப்படுவது ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிமையை பற்றி ரொம்ப அழகான வார்த்தைகளை வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான கேள்விகளை நம்ம எப்படி வந்து விடை கண்டுபிடிக்கணும்? உலகத்தில் பல பகுதிகளின் சீர்கேடுகளுக்கும் குழப்பங்களுக்கும் காரணம் என்னன்னு கேட்குறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து செல்வமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, உரிமையான்னு கேட்டியான்னு கிடையாது, கடமைன்னு கேட்டால் கிடையாது, பூசல். பூசல்னா சண்டை, நம்ம சண்டை போடுறது தான் காரணம். டேஷ் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவை என்று மு. வரதராசனார் குறிப்பிடுகிறார். எதனை குறிப்பிடுகிறார்னு கேட்குறாங்க. அப்போ கீவேர்டு பார்த்தீங்கன்னா நாணயம், மு. வரதராசனார். எங்கே இருக்குது? இதோ மு. வரதராசனார் இருக்காரு, நாணயம் இருக்காங்க. அப்போ உரிமையும் கடமையும் தான் நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள். அப்போ உரிமையும் கடமையும் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு மார்க் கிடைக்கும். அன்பானது உரிமைக்கும் கடமைக்கும் இடையே எதனை நீக்கி பாதுகாக்கிறது? ஏற்றத்தாழ்வு தான் நீக்கி பாதுகாக்குது இல்லையா? ஏற்றத்தாழ்வு வந்து இல்லாமல் எது பாதுகாக்குது? அன்பு. உரிமை இல்லாத வாழ்வு எத்தகைய வாழ்வு அப்படின்னு கேட்குறாங்க. உரிமை இல்லாத வாழ்வு எத்தகைய வாழ்வு அப்படின்னு நீங்கள் தேடி பாருங்கள். உரிமை இல்லாத வாழ்வு அப்படி நம்ம படிச்சுட்டு வந்ததை நம்ம திருப்பி வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம். உரிமை இல்லாத வாழ்வு எங்கே இருக்குன்னு பாருங்கள். தோ உரிமை இல்லாத வாழ்வு உயிரற்ற வாழ்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன வாழ்வுமா? உயிரற்ற. டிக் பண்ணிக்கோங்க. உரிமையுடன் வாழ நாம் செலுத்த வேண்டிய வரி எது? உரிமையுடன் வாழ நாம் செலுத்த வேண்டிய வரி என்னது? அன்பு. இல்லைன்னா வரி எங்கன்னு சொல்லி பாருங்க, இங்கே போய் பாருங்க. வரி தோ உலகத்திற்கு செலுத்த வேண்டிய வரி ஒன்று உள்ளது, அதுதான் கடமை. சாரி, கடமை தான் வந்து அதற்கான சரியான விடை. இந்த மாதிரி நீங்கள் அழகாக பார்த்து சர்ச் பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் செல்லுலேயே வந்து அழகாக என்ன பண்ணலாம், அழகாக அதை பார்த்து படித்து நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். Thank you so much.